இயற்கை சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் உணர்றதுக்கும் அழகானது. இந்த உலகத்துல பரந்து விரிஞ்ச நிலப்பரப்புகள், காடுகள், நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள் மாதிரி நிறைய அம்சங்கள் இருக்கு. இந்த இயற்கை செழிச்சு வளரலைன்னா மனுஷ இனம் அழிஞ்சே போயிடும். இயற்கையுடைய வரம் தான் மண்ணில் மணிமுடியா இருக்கக்கூடிய மலைகள். கல்லா இருக்கக்கூடிய இந்த மலைக்குள்ள ஈரம் இருக்கு அப்படின்னு மரங்களும் வழிந்தோடும் நதிகளும் நமக்கு சொல்றப்போ மெய்சிலிர்த்து போகுது. ஆயிரம் ஆயிரம் கதைகள் சொல்லி நம்மளோட மனசை கொள்ளை கொள்ளும் சக்தியை மலைகளுக்கு யார் தந்தது? இந்த புத்துணர்ச்சி எங்கிருந்து வருது? பூமியுடைய நீர்க்களஞ்சியம் தானே மலைகள். இந்த பெருமைகளையெல்லாம் இன்னும் இன்னுமாய் நீட்டிச் சொல்லும் மலைதான் மேற்கு தொடர்ச்சி மலை. மலைகள் நாட்டுடைய பாதுகாப்பு அரண்கள். மலைகளின் காடுகள் தான் மழையுடைய ஆதாரம். மழைதான் நதியை தருது. அப்படியா நீர்வளம், உணவு உற்பத்தி, பல்லுயிர் பெருக்கம், அதாவது பயோடைவர்சிட்டி, சுற்றுலா, பூர்வ குடிகள், அந்த மாதிரி மனுஷனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு தொடர்ச்சி மலை பாரதத்துடைய மேற்கு பகுதியில் உள்ள ஒரு அழகான இயற்கையின் விலை மதிப்பில்லாத நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய புதையல். எத்தனையோ லட்சம் ஆண்டுகள் பழமையானது. பல்லாயிரக்கணக்கான மூலிகைகள், பல வகையான பறவைகள், நூற்றுக்கணக்கான விலங்கினங்கள், மீன் வகைகள்லாம் இதுக்குள்ள இருக்கு. இந்திய தென்கோடியான குமரியிலிருந்து தொடங்கி கேரளம், கர்நாடகம், கோவா, மகாராஷ்டிரம், குஜராத் வரை நீண்டு கிடக்குது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையானது. உலகத்தின் பயோடைவர்சிட்டியில முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முப்பத்தி நாலு கேந்திரங்கள்ல இந்த மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒண்ணுதான். பரப்பளவுல அவ்வளோ பிரம்மாண்டமா இல்லை அப்படின்னாலும், அதாவது இந்திய பரப்பளவுல மிகச்சிறிய அளவு தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையா இருந்தாலும், இந்தியாவுடைய பல்லுயிர் பெருக்கத்தின் முப்பது சதவீதமும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைதான். மரம், செடி, பழ வகைகள், கொடிகள், மூலிகைகள், ஏலம், லவங்கம் மாதிரியான வாசனை பொருட்களின் பிறப்பிடம் இது. இமயமலை தொடருக்கு அடுத்தபடியா மிக அதிகமான அளவுல தனக்கே உரித்தான உயிரினங்களுக்கு தாயகமாய் இருப்பது மேற்கு தொடர்ச்சி மலைதான். இந்த மலைத்தொடர் இந்திய தீபகற்பத்தின் நீர் கோபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்தின் எல்லா மகாநதிகளும் பனிமலைகள்ல தான் தொடங்குது. கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, அமேசான், நைல் அந்த மாதிரி அத்தனை நதிகளும் எங்கு தொடங்குகின்றன? பனிமலைகள்ல தான். ஒரு பனிமலை கூட இல்லாமல் தக்கான பீடபூமி முதல் குமரி எல்லை வரைக்கும் மகாநதி, கோதாவரி, காவேரி, பாலாறு, பெரியாறு, தாமிரபரணி போன்ற பெரிய ஆறுகளும், மணிமுத்தாறு, தென்பெண்ணையாறு, வைகை, கபினி, கோதையாறு உட்பட பல சிற்றாறுகளும் அத்தனை தென்னகம் முழுவதையும் வாழ வைக்கக்கூடிய நதிகளை தரக்கூடிய தாய்தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. சாதாரண தாய் இல்ல, பெருந்தாய்.
எப்படி இந்த நதிகளை தர முடியுது பனிமலை இல்லாமல்? படைப்பின் பேரதிசயங்கள்ல ஒன்னான புல் தரையுண்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல. இந்த புல் தரையானது மழையை தாங்கி சொட்டு சொட்டாக தந்து, ஊற்றுகளை தந்து, சிற்றோடைகளை தந்து, சிற்றோடைகளை சிறுநதிகளாக்கி, பல சிறுநதிகளை நதியாக இணைத்து உள்ளுக்குள்ளே தாங்கிதான் மகாநதியாக பெரியாராக கொண்டு வந்து நமக்கு சேர்க்கிறது. இந்த மலைத்தொடரில் உருவாகும் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறு ஆறுகள் குறிப்பிடத்தகுந்தது. தென்னிந்தியாவுடைய விவசாயம், குடிநீர், தொழிற்சாலைகள் என ஒட்டுமொத்த தேவைகளுக்கும் இந்த ஆறுகளே பெருமளவு உதவி. இந்த ஆறுகள் குறுக்குல எத்தனையோ அணைகளும் கட்டியிருக்கோம் நம்ம. ஆறுகள் மட்டுமா, அருவிகளும் அல்லவா நம்மை ஆனந்தப்படுத்த. குற்றாலம், அகஸ்தியர் அருவி, சுருளி அருவி, வெள்ளி நீர்வீழ்ச்சி, ஜோக் நீர்வீழ்ச்சி, இன்னும் நிறைய நிறைய. கேரளம், தமிழகம், கர்நாடகம், கோவா, மகாராஷ்டிரம் மாநிலங்களை இணைக்கும் இந்த அழகிய மலைத்தொடர் இப்போ உலக பாரம்பரிய சின்னம் அப்படிங்கிற பட்டியல்லையும் வந்தாச்சு. இந்தியாவின் சிறந்த பொக்கிஷமான மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அதற்கான கௌரவம் கிடைச்சிருக்கு. எந்த அடிப்படையிலன்னு பார்த்தா நிலப்பரப்பு, நன்னீர், கடலோரம் மற்றும் கடல் சார்ந்த எக்காலஜிக்கல் சிஸ்டம், தாவர மற்றும் விலங்கினங்களின் வளர்ச்சி, பரிணாமம், இயற்கை வாழ்விடங்கள், பயோடைவர்சிட்டி இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். உலக அங்கீகாரம் அப்படிங்கிற பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருடைய தோள்கள்லையும் சுமத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்றோமா? இதற்காக என்ன செய்கிறோம், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இன்னும் ஒரு பதிவில் பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.